கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஜீசஸ் ஹீலிங் மினிஸ்ட்ரியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த காலை நேரத்திலே ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதம். அந்த அதிகாரத்திலே பார்த்தீர்கள் என்றால் ஒரு நான்காவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லுகிறது. அதையே நாங்க இவ்விதமாய் அப்படின்னா மேல நிறைய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்காரு. மேல சொன்ன எல்லா ஆசீர்வாதமும் இந்த நீங்க கர்த்தருக்கு பயப்படும் பொழுது உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா உலகத்துல கணவர் சரியில்லை, பிள்ளை சரியில்லை, மனைவி சரியில்லை அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கவுன்சிலிங்க்கு வர்றவங்க பாத்தீங்கன்னா ஜெபத்துக்கு வர்றவங்க எங்க குடும்பத்துல ஒரு சமாதானமே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய கையின் பிரயாசம் நான் சாப்பிட முடியல, எல்லாம் வட்டிக்காரனுக்கு போகுது, ஹாஸ்பிட்டல் செலவாகுது, வீண் விரயமாகுது அப்படின்னு சொல்லி நம்ம புலம்புறத கேட்டிருப்போம். ஆனா இது எல்லாம் ஏன் வருது அப்படின்னா, நான் நல்லா ஜெபம் பண்றேன், நான் நல்லா பைபிள் படிக்கிறேன், நான் நல்ல தேவாலயத்திற்கு போறேன், ஊழியத்திற்கெல்லாம் ஹெல்ப் பண்றேன், ஆனாலும் என் வாழ்க்கையில இப்படி இருக்கு அப்படின்னு தானே நம்ம எல்லாரும் புலம்பிட்டு இருக்கோம். இன்றைக்கு புலம்புகிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் பேசுறாரு. இப்படிப்பட்ட சூழல் உங்க வாழ்க்கையில இருக்குன்னா ஏன் என் வாழ்க்கையில இது வருது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் தியானித்து பார்க்கணும். முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து. எப்படிங்க? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ரொம்ப அழகா இருக்குங்க வசனம் எல்லாம். எல்லா ஆசீர்வாதமும் ஏதோ ஒரு கண்டிஷனோட தான் காட் தருவாரு. கண்டிஷன் இல்லாமல்லாம் ஆசீர்வாதம் கிடையவே கிடையாது. நான் நிறைய வந்து ப்ராமிஸ் வேர்ட்ஸ வந்து நான் என்ன பண்றேன், அறிக்கையிடுறேனே, அப்ப எனக்கு நடக்காத? நடக்குங்க. ஆனா அதுக்கு நீங்க பாத்திரவானா இருக்கணும், தகுதியா இருக்கணும். எதுவுமே நீங்க கிரயம் செலுத்தாமல் பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த கீழ வசன இரண்டாவது மூன்றாவது வசனத்துல ஆசீர்வாதங்கள் இருக்கு. என்ன தெரியுங்களா? உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். நீங்க உழைக்கிறது, நீங்க சம்பாதிக்கிறத நீங்க அனுபவிப்பீங்க. டாக்டருக்கு கொடுக்க மாட்டீங்க, வட்டிக்கு கொடுக்க மாட்டீங்க. அப்ப நீங்க அனுபவிப்பீங்க, உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகுமா. உங்க வாழ்க்கையில என்ன இருக்குங்க? ஆசீர்வாதத்துக்கு குறையே இருக்காது. அடுத்தது மூன்றாவது வசனம், உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை செடி போல இருப்பான். உங்க மனைவி உங்களுக்கு பிரயோஜனமா இருப்பாங்க, நல்ல பொறுப்பா இருப்பாங்க, குடும்பத்தை கவனிச்சுப்பாங்க, பிள்ளைகளை கவனிச்சுப்பாங்க, உங்களை கவனிச்சுப்பாங்க. அப்ப உங்க மனைவி இப்படி இல்லைன்னா யார் காரணம்? நீங்க காரணம்.
உங்களுடைய பிள்ளைகள் உங்கள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல உங்களுக்கு பிரயோஜனமா இருப்பாங்க. உங்க பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, உங்க பிள்ளைங்க நல்லா வேலைக்கு போவாங்க, உங்க பிள்ளைங்க கை நிறைய சம்பாதிப்பாங்க. அந்த கை நிறைய சம்பாதிச்சு யாருக்கு கொண்டாந்து தருவாங்க? பெற்றோர்களுக்கு கொடுப்பாங்க. நான் பெற்றோர்களை பார்க்க மாட்டேன்னு சொல்ற மாதிரி இருக்க மாட்டாங்க. அப்போ உங்க பிள்ளை சரியில்லை, உங்க மனைவி சரியில்லை, உங்க கணவர் சரியில்லை, இப்படின்னா யார் மேல தப்புன்னா நீங்க ஆண்டவர் மேல குறையே சொல்ல முடியாது. நீங்க முதல் வசனத்தின்படி நடந்தால் நிச்சயமாக இரண்டு மூன்று வசனங்களில் இருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு நான் சொல்றேன், நான் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளின்படி நடந்தா என்னுடைய கையின் பிரயாசத்தை நான் சாப்பிடுவேன், என் வாழ்க்கையிலே பாக்கியமும் நன்மையும் உண்டாகி இருக்கும். என்னுடைய பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளை போல என்ன பண்ணுவாங்க, எனக்கு பிரயோஜனமா இருப்பாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலை நேரத்துல நம்ம புலம்புறதையெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. ஏன் என் பிள்ளை சரியில்லை, ஏன் என் மனைவி சரியில்லை, ஏன் என் கணவர் பொறுப்பா என் வீட்டை கவனிக்கல அப்படின்னா காரணம் நீங்க இன்னும் கர்த்தருக்கு பயப்படல, நீங்க இன்னும் கர்த்தருக்கு பிரியமான வழியில நடக்கல. இன்றைக்கு நீங்க உங்களை தாழ்த்தி, ஆண்டவரே நான் உமக்கு பயந்து உம்முடைய வழிகளிலே நான் நடக்கிறேன் ஆண்டவரே என்று சொன்னீங்கன்னா உங்க பிள்ளை, உங்க மனைவி, உங்க கணவர், உங்களுக்கு உண்டான யாவும் என்னாகும், சீர்பட ஆரம்பிக்கும். நான் ஆரம் நான் மாற ஆரம்பிச்சுட்டேன்னா என்னை சுற்றிலும் இருக்கும் எல்லாமே என்ன ஆயிருங்க, மாற ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதத்தின்படி முதல் வசனத்தின்படி நீங்கள் மாறினால் இரண்டு மூன்று வசனத்தின்படி ஆட்டோமேட்டிக்கா உங்களை சுற்றி இருக்கிற எல்லாமே என்ன ஆயிருங்க, மாற ஆரம்பிச்சிரும். நம்ம உணர்வடைவோமா? ஆண்டவரே இன்று முதல் நான் உமக்கு பயப்படுகிறேன், நான் உம்முடைய உமக்கு பிரியமான வழியில நான் நடக்க ஆரம்பிக்கிறேன் நீங்க சொன்னீங்கன்னா இதுவரையும் உங்களுடைய வருமானம் ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு இருந்தது எல்லாம் ஸ்டாப் ஆகி நீங்க அனுபவிப்பீங்க. உங்க மனைவி உங்களுக்கு பிரயோஜனமா இருப்பாங்க, உங்க கணவர் உங்களுக்கு பிரயோஜனமா இருப்பாங்க, உங்க பிள்ளைகள் உங்களுக்கு பிரயோஜனமா இருப்பாங்க. புலம்புறதை நிறுத்திட்டு மாற முயற்சி செய்வோமா? கர்த்தரை உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.